மூன்றாவது ஆனந்த நடனம். இது சொல்லுக்கு வாராது. இது இப்ப இந்த ரெண்டுக்கும் இப்படிதான் இருக்கும், ஐந்தொழில் இப்படிதான் செய்வாரு அப்படின்னா சொல்லிட்டு சிவய சிவ, மூன்றாவது நிலை என்னதுங்க? சிவய சிவ. இது நாமா நீங்கி இந்த உயிர் இப்போ சிவபோகத்தை முன்னிறுத்தி உலக போகத்தை பின்னிறுத்தி இந்த அஞ்சு எழுத்தை சொல்லிக்கிட்டே வந்ததுன்னா ஒரு கால எல்லையில இதனுடைய அந்த இறைவன்பால் இருக்கிற அன்பு மேலிட்டு இது என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு உலக போகமே வேண்டாம். இது எப்படி யோசிச்சு பார்த்தாலும் இடைஞ்சலாதான் தெரியுது. இது எனக்கு என்ன செய்யாது, இன்பத்தை இது ஒருபோதும் தராது. அதனால இப்ப என்ன வேணும், எனக்கு நாமா வேண்டாம், உலக போகமே வேண்டாம், எனக்கு சிவபோகம் ஒன்றே போதும் என்கின்ற நிலைக்கு உயிர் வரும். உயிரே வரும். அப்படி வந்தாதான் அவர்கள்லாம் யாரு, மூன்றாம் நிலைக்குரியவர். இந்த நிர்வாணம் என்று நிர்வாண தீக்கைன்னு பேரு. நிர்வாணம் என்பதற்கு என்னதுங்க, துரத்தல்னு பேரு. நிர்வாணம் என்பதற்கு துரத்தல், உலக போகங்களை துரத்தல், உலக போகங்களை துரத்தல். அவர்கள் சிவய சிவய என்கின்ற அஞ்செழுத்த உபதேசமாக பெறுவார்கள். அவர்கள் பெறுகிற அனுபவம் தான் ஆனந்த நடனம். அவர்கள் பெறுகிற அனுபவம் தான் ஆனந்த நடனம். அங்க திருக்கூத்து எப்படி இருக்கும், அங்க அஞ்செழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா அது அனுபவத்திற்குரியது, சொல்லுக்கு வாரா, சொல்லுக்கு வாரா. இந்த ரெண்டு தான் சொல்ல முடியும், அதை சொல்ல முடியாது. அதான் இந்த பாடல் மோனானந்த மாமுனிவர். மோனம், மோனம் என்பது அறிவு அடங்கிய நிலை.
மௌனம்.
மௌனம் வேற, மோனம் வேற.
சும்மா இருக்க
மௌனம்னா என்ன?
அமைதி.
வாய் மட்டும் பேசாது அப்படின்னு சை காமிச்சிட்டு இருப்பாங்க. வாய் தான் பேசாது, கையில் எழுதி காட்டுவாங்க, இங்க வாம்பாங்க, அங்க வாம்பாங்க.
அறிவு
அறிவு அடங்கல, வாய் மட்டும் அடங்கியிருக்கு. வாய் மட்டும் அடங்கியிருக்கு. வாய் அடங்கினா அதுக்கு என்ன பேரு?
மௌனம்.
மௌனம்னு பேரு. அறிவு அடங்குனா மௌனம்னு பேரு.
உணர்வற்ற
புரியுதுங்களா? அதான் என்னது மோனம்.
சும்மா
அந்த முனிவர் அப்போ சிவத்தை தவிர அவர்கள் ஒருபோதும் உலகத்தை பார்க்க மாட்டாங்க. பரஞானத்தால் பரத்தை தரிசித்தோர் பரமே பார்த்திருப்பர், பதார்த்தங்கள் பார.
பதார்த்தங்கள்.
பரஞானத்தால் பரத்தை தரிசித்தோர், சிவஞானத்தால சிவபெருமானுடைய திருவடியை தரிசித்தவங்க வேற ஒரு பொருளை பார்க்க மாட்டாங்க. சிவமே பார்த்திருப்பர், பரமே பார்த்திருப்பர், பதார்த்தங்கள் உலகத்தை திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது துன்பமயம், அது இன்பமயம்.
இதை பார்த்து விட்டு தான் இங்க வந்தாச்சு. இங்க இன்பத்தை பார்த்ததுக்கு அப்புறம் துன்பத்தை திருப்பி பார்ப்பாங்களா? உண்மையாலுமே இது துன்பம்னு நீங்க இருந்தா திருப்பி பார்க்க மாட்டாங்க. நமக்கெல்லாம் இன்னும் எப்படி இருக்கு? துன்பம் மாதிரி தான் நீங்களாம் சொல்றீங்க, அப்படிதான் தெரியுது, அப்படிதான் சொல்லிட்டு இருப்போம். இன்னும் நமக்கு என்ன வரல, அனுபவமா நிகழல. நூல் எல்லாம் சொன்னா அவங்க என்ன பொய்யா சொல்ல போறாங்க, அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் உலகம் எப்படி இருக்கு? அப்படிதான் இருக்கு. எப்படி இருக்கு? துன்பம் தான் சொல்றாங்க, விடணும் தான், விடணும் தான். ஒரு 60 65 ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு, பேத்திக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு, அப்புறம் என்ன செய்யலாம்? எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா போய் நிர்வாண தீக்கை வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான் அப்படின்னு நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்படியெல்லாம் இல்லை. எனவே அந்த அறிவு அடங்க வேண்டும், அறிவு அடங்கணும். மோனானந்த மாமுனிவர், மோனத்தினாலே ஆனந்தத்தை நுகர்ந்து கொண்டிருக்கின்ற மாமுனிவர். முனிவர் இல்ல, அவங்க யாருங்க? உயர்ந்த நிலையை பெற்றவங்க. உயர்ந்த நிலைய சீவன் முத்தர்கள். உங்களுக்கு என்ன பேரு? சீவன் முத்தர்கள். மோனானந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து, மூன்று மலம் ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மலத்தை மோசித்தல். மோசித்தல் இல்லையாக செய்தல். மும்மலங்களும் அவங்களுக்கு என்ன செய்யாது? தொழிற்படாது. ஆணவம் தொழிற்படாது, கண்மம் தொழிற்படாது, மாயை தொழிற்படாது. இப்போ என்ன கேள்வி அப்படின்னு கேட்டா, இப்போ சிவாய நமன்னு சொன்னாவே மாயை உதறினாரு, வல்வினையை சுட்டாரு, மலத்தை அமுக்குனாரு, இப்படி எல்லாம் சொன்னீங்களே, இப்போ இவங்களுக்கெல்லாம் இது நடக்காதானா? இங்கதான் இது ஆரம்பிக்குது. நீங்க அஞ்செழுத்தை சொல்லும் போதே இந்த மும்மலங்களை மோசிக்கிற தன்மை இங்கு துவங்குகிறது. முடிவது எங்கன்னா சிவாய சிவய சிவதான். அங்க போனாதான் இது முடியும். இங்க என்ன இருக்கு?
அமைக்கி வச்சிருக்காரு.
ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. புரியுதுங்களா? இங்க இருந்து எங்க முடியுது? மூணாவது நிலைக்கு போனா இது மூணு முடிஞ்சிடும். எது உதற வேண்டிய வேலையும் இல்லை, எல்லாம் என்னாச்சு? எல்லாம் காலி ஆயிடுச்சு. மாயை கண்மம் ஆணவம் என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்களும் இல்லையாக போகும். அவர்களுக்கு நாமா கிடையாது, நாமா கிடையாது. நான் என்ன திரோதான மான மலம். இப்ப நாலு இது கண்மம் மாயை அடங்கி இருக்கு, மாலை ஆணவம் இருக்கு. அப்ப நாமா நீங்கி, நாமா நீங்க என்ன இருக்குங்க? சி வ ய, சிவம் அருள் உயிர். என்ன கிடையாது? ஆணவம் கிடையாது, கண்மம் கிடையாது, மாயை கிடையாது. எல்லாம் என்ன ஆயிடுச்சு? எல்லாம் அடங்கிருச்சு. அப்ப அவங்களுக்கு பொருளே எத்தனை? மூணு தான். மூணே பொருள் தான். நமக்கெல்லாம் எத்தனை? அஞ்சு. நமக்கு அஞ்சு பொருள், அவங்களுக்கு மூணு. ஆனா அஞ்சு எழுத்துன்னு தான் பேரு. அதை மூணு எழுத்துன்னு சொல்லக்கூடாது. அஞ்சு எழுத்து ஏன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் என்ன இருக்கு? அடங்கி நிக்குது அங்க. அதெல்லாம் தொழிற்படாம அடங்கி நிற்கிறது. அதான் மும்மலத்தை மோசித்து, மும்மலத்தை மோசித்து. அது எப்படி? தான் அந்தமான இடம்.
தான் அன்னம், தான் என்பது செருக்கு, யான் எனது என்கின்ற ஆணவ மல காரியம், ஆணவ மல காரியம். அவர்களுக்கு அது என்ன இருக்கும்? தற்போதம் இல்லாம நிற்பாங்க, தற்போதம் இல்லாம நிற்பாங்க. தான் அந்தமான இடம், யான் எனதுங்கிற நினைப்பே அங்க இருக்காது. அந்த அவங்க அறிவுல என்ன இருக்காது? நான் செய்தேன் பிறர் செய்தார் என்கின்ற எண்ணமே அவர்கள்ட்ட இருக்காது. இது 10ஆம் நூற்பாளர் நமக்கு சொல்லுவார் ரொம்ப அழகா. யான் செய்தேன் பிறர் செய்தார் என்னும் அவரை என்ன செய்வார் அப்படின்னா, தான் அங்கு இன்றி, தான் அங்கு இன்றி என்ன செய்வாருங்க? நன்னுவிக்கும் போகத்தை பண்ணுவிக்கும் கண்முன்னர். எதை செஞ்சாலும் நல்லதெல்லாம் நான் செஞ்சேன், கெட்டதெல்லாம் யார் செஞ்சது? அவர் செஞ்சார். ஏதோ நல்லதுன்னு சொன்னா ஏங்க சூப்பரா இருக்கே, யார் செஞ்சது? நான் தாங்க செஞ்சேன். ஏ எவன் செஞ்சேன் அப்படின்னா அது அவரு தாங்க. நல்லதெல்லாம் நான் செஞ்சது, கெட்டதெல்லாம் அவர் செஞ்சது என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் என்ன செய்வாருங்களா? போகத்தை கொடுத்து கண்மத்தை ஈட்டுமாறு விட்டு விடுவார். அவன் வழியில விட்டு என்ன செய்வாரு? என்ன நினைக்கிறையோ அப்படி மாலை வேணும்னு நினைக்கிறியா, போட்டுக்கோ, கண்மத்தை கூட்டிக்கிட்டே வா என்று அவனுக்கு என்ன செய்வாங்க? அவர் வழியில விட்டு போகத்தை பண்ணுமாறு விட்டுருவார். போகத்தை பண்ணுவாரு விட்டுருவாரான். தான் அதே எல்லாமே என்னது? இறை செயல். எல்லாமே இறை செயல் என்பவர்களுக்கு என்ன செய்வார்கள்? தான் அங்கு என்று பண்ணுவிக்கும் போகத்தை நான் என்ற உணர்வு இல்லாம செய்பவர்களுக்கு என்ன செய்வானா? தன்னையே கொடுத்துருவான்.
ஆனந்தம்.
என்னதை கொடுப்பானுங்க? தன்னையே கொடுத்துருவான். அதுக்கு மேல என்ன பொருள் இருக்கு? ஒரு பொருளுமே இல்லை. அப்போ யான் என்ற உணர்வு இல்லாம இந்த உயிர் எப்ப நிக்குதோ அப்பதான் சிவத்தை அனுபவிக்க முடியும். சிவத்தை அனுபவிக்கும். அப்ப நமக்கு விட வேண்டியது எதுங்க? யான் என்கின்ற செருக்கு. இது 10ஆம் நூற்பா சிவஞான போதம் படிச்சவங்களுக்கு தெரியும். என்னதுங்க? அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைபணி நிற்க, ஏகனாகி இறைபணி நிற்க என்று சொல்லுகிற போது அந்த ஏகனாகி நிற்றல் இறைவனி நிற்றல் என்று ரெண்டு இலக்கணம் சொல்றார். அது இங்க வேண்டாம், பின்னாடி பார்த்துக் கொள்ளலாம். எனவே தான் அங்கு இன்றி, தற்போதம் இல்லாம, தற்போதம் இல்லாம யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன செய்வாருங்க? அங்கு ஆனந்தம் மொண்டு, ஆனந்தம் மொண்டு அருந்த நின்று ஆடல். இந்த ஆடல் எப்படிப்பட்டதுங்க? ஆனந்தத்தை நுகருமாறு செய்கின்ற கூத்து. அங்க அவங்க என்ன செய்வாங்க? ஆனந்த கடலில இருப்பாங்க. ஆனந்த கடலில இருப்பாங்க. ஆனந்தத்தையே என்ன செய்து கொண்டு இருப்பாங்க? நுகர்ந்து மொண்டு மொண்டு நுகர்ந்து கொண்டு இருப்பார்கள். இப்ப ஆனந்தம் வேறு தான் வேறு என்று பிரித்தறிய முடியாதவாறு அவர்கள் ஆனந்தத்திலேயே நிலை பெற்று நிற்பார்கள். ஆனந்தம் மொண்டு அருந்தி நின்று, எதுல நின்று? ஆனந்தத்திலேயே நின்று, சிவமாம் தன்மையிலே நின்று, சிவத்தோடு இரண்டர கலந்து நின்று முத்தி இன்பத்தை நுகர்ந்து கொண்டிருப்பார். முத்தி இன்பத்தை நுகர்ந்து கொண்டிருப்பார். எனவே நின்று அருள் மூர்த்தியாக, அருளே மூர்த்தியாக. அப்ப அவங்க மூர்த்தி, அந்த வடிவம் என்பது என்னதுங்க? அவர்களுக்கு அருள் தான் வடிவம். நமக்கு திரோதானா, அவருடைய திருமுடி, சடை இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அவர்களுக்கு எது வடிவம்? அருள் தான். அப்ப அது பிரித்து அறிய முடியாதவாறு இறைவன் அருளே திருமேனியாக கொண்டு அவர்களுக்கு என்ன செய்வானுங்க? அருள் மூர்த்தியாக கொண்ட திரு அம்பலத்தான் கூத்து. அப்ப அவர்கள் அந்த இன்பத்தை இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இன்ன வடிவத்தில் இருக்கும், அஞ்செழுத்து இந்த வடிவத்தில் இருக்கும் என்று என்ன செய்ய முடியாது? சொல்லுக்கு வாராது, சொல்லுக்கு வாராது. அது எப்படிப்பட்டதுங்க? அது முழுக்க முழுக்க அனுபவத்திற்கு உரியது என்று சொல்லி இந்த பாடல் சொல்றாரு. அதனுடைய தொடர்ச்சி இந்த கடைசியா சொல்லக்கூடிய ஆனந்த நடனம் தான் பிறவியை நீக்கக்கூடிய நடனம். ஏனையவெல்லாம் பிறவிக்கு வித்தாகும். ஆனா இந்த நிலைக்கு வந்துட்டா என்ன கிடையாது? பிறவி இல்லை. அது பிறப்பருக்கும் பெருநடனம் என்று இந்த ஆனந்த நடனத்தை அடுத்த பாடலையும் விரிக்கிறார் பாருங்க. பறையிடமாக கொண்டு.